காலையில மணி நாலாயிருக்கும். சுவாமிநாதன் ஐயா எப்பவும் போல புக் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ருக்மணி, ருக்மணி, காஃபி ரெடி ஆயிடுச்சா? புக்கை கையில எடுத்து ஒரு மணி நேரம் ஆகுது. ஒரு காஃபி போடுறதுக்கு இவ்வளவு நேரமாம்மா?
இதோ வந்துட்டேங்க. உங்களோட காஃபி உங்களை விட்டு எங்கேயும் போகாது. இந்தாங்க, காஃபியை குடிச்சிட்டு பொறுமையா வாசிங்க. ருக்மணி அம்மா கிட்ட இருந்து காஃபியை வாங்கி குடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம சுவாமிநாதன் ஐயாவுக்கு நிம்மதியே வந்துச்சு. ருக்மணி அம்மாவுக்கும் சுவாமிநாதன் ஐயாவுக்கும் ரெண்டு மகன்கள். ரெண்டு மகன்களுக்குமே திருமணம் ஆயிடுச்சு. தங்களோட பொறுப்பெல்லாம் முடிஞ்சதுன்னு இவங்க நினைச்சாலும் அவங்களோட செல்ல மருமக ரெண்டு பேரும் அவங்கள விடுறதா இல்லை. வீட்டுக்கு ஒட்டடை அடிச்சு ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்வளவு தூசி. மாலதியே போன வாரம் ஒட்டடை அடிக்க சொன்னது தப்பா போச்சு. இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, வீடு ஃபுல்லா சுத்தம் செய்துட்டு தான் அடுத்த வேலை. அத்தை, அத்தை, எங்க இருக்கீங்க? யார் அது? சின்ன மருமகளா? வா புஷ்பா வா, உன்னை தான் தேடிட்டே இருக்கேன். அது வந்து அச் அச் என்னத்த ஒட்டடை அடிக்கிறீங்களா? சொல்லியிருக்கலாம்ல, நான் வீட்டிலேயே இருந்திருப்பேன். எனக்கு இந்த தூசியை பார்த்தாலே டஸ்ட் அலர்ஜி வந்துடும். அச் அச். நீ ஏமா டஸ்ட்டை பார்க்குற? கண்ணை மூடிக்கோ. எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல. புதுசு புதுசா அலர்ஜின்னு சொல்றீங்க. நம்ம வீட்டை நம்ம தானே சுத்தமா வச்சிடணும். அட்வைஸ் பண்ணாதீங்க அத்தை, காது வலிக்கும். ஏற்கனவே ஹெட்ஃபோனை வச்சு வச்சு காது பயங்கரமா வலிக்குது. இதுல நீங்க வேற அட்வைஸ் பண்ணாதீங்க. ஆமா, நான் எதுக்கு வந்தேன் பாத்தீங்களா? நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். ரெண்டு நாளா துணி துவைக்கவே இல்லை அத்தை. வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு. துணியெல்லாம் என்னை பார்த்து எப்ப துவைப்ப எப்ப துவைப்பேன்னு கேட்டுட்டே இருக்குது. அதான் அவங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நீங்க வந்து துணியை துவைச்சி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கு அத்தை. நீ பேசுற ரைமிங் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதே ரைமிங்கை செயல்ல காமிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். உனக்கு தான் டிவி பாக்குறதுக்கும் தூங்குறதுக்குமே நேரம் பத்த மாட்டேங்குதே, அப்புறம் எப்படி துணி துவைப்ப? எவ்வளோ வெயிட்டா இருக்குது, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. புஷ்பா, பார்த்துட்டே நிக்காத, அக்காளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியதானே? என்ன நீலாவதி, என்ன மூட்டை இது இவ்வளோ பெருசா இருக்குது? அத்தை, உங்களுக்கு அதை பார்த்தாலே தெரியலையா? அது ஃபுல்லா துணின்னு நினைக்கிறேன் அத்தை. அக்கா எத்தனை நாளா துணி துவைக்காம வச்சாங்களோ தெரியல, எவ்வளோ பெருசா இருக்குது. சோம்பேறி அக்கா, சோம்பேறி. புஷ்பா, என்னை பத்தி சோம்பேறின்னு சொல்லாத, எனக்கு பயங்கரமா கோபம் வரும். நீ மட்டும் என்ன ரொம்ப நல்லவளா? நீனும் துணியை துவைக்காம தானே அத்தை கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குற? அது மாதிரி தான் இதுவும். ஆமா, நிஜமா ஒரு வாரமா துணி துவைக்காம வச்சிருக்க? ஆமா அத்தை. நீங்க ஆத்துக்கு போவீங்கல்ல, அப்ப எடுத்துட்டு போய் துணி துவைச்சு தாங்க. நான் தான் முதல்ல வந்தேன் அத்தை. என்னோட துணியை தான் முதல்ல துவைச்சு தரணும். நீங்க தான் அந்த ஒரு வாரமா துணி துவைக்காம வச்சீங்கல்ல, இன்னொரு வாரம் இருக்கட்டும். புஷ்பா, உனக்கு ரொம்ப வாய் கூட்டிட்டே போகுது. அத்தை எனக்கு தான் முதல்ல துவைச்சு தருவாங்க. அத்தை, எனக்கு தான் முதல்ல தோச்சு தரணும். புஷ்பா, அத்தை எனக்கு தான் தோச்சு தருவாங்க. இல்லை இல்லை, நான் தான் முதல்ல வந்தேன், எனக்கு தான் அத்தை முதல்ல தோச்சு தருவாங்க. உன்னோட வயசுல மூத்தவா நான் தான், நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, அதனால அத்தை எனக்கு தான் தோச்சு தருவாங்க. என்னோட கோபத்தை கிளறாத புஷ்பா. அட கடவுளே, ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க போலுக்கே. இந்த சண்டையில இருந்து யாராவது என்ன காப்பாத்த மாட்டாங்களா?
ருக்மணி, என்னாச்சு? என்னாச்சு ருக்மணி? ஏன் அப்படியே நிக்கிற? ருக்மணி, உனக்கு என்னாச்சு?
ஆ, ஒண்ணுமில்லைங்க ஒண்ணுமில்லைங்க, எதையோ நினைச்சேன். சரி சரி, நேரம் நல்லா விடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். வெளியில நிறைய வேலை இருக்குது, மருமகளுங்களோட முத்தத்தை தூத்து கோலம் போடணும். ரெண்டு பேரும் இன்னைக்கு நிறைய வேலை கொண்டு வருவாங்க. நீங்க உட்கார்ந்திருந்து புக்கை வாசிங்க, நான் வெளியில போய் என்னோட வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாங்க. ருக்மணி அம்மா அவங்களோட வேலைகளை தொடங்கிட்டாங்க. காலில் சக்கரத்தை தான் கட்டி வச்சிருப்பாங்க போல. அவ்வளோ வேகமா ஒவ்வொரு வேலையும் செய்து முடிச்சாங்க. இருக்காதா பின்ன, ரெண்டு மருமகளுக்கும் சேர்த்துல வேலை செய்யணும். அன்னைக்கு பொழுது அப்படியே நகர ஆரம்பிச்சிடுது. சாயங்காலம் வந்தது. வெயில் என்னமா அடிக்குது. இந்த ரெண்டு துணியும் துவச்சி காய போட்டுட்டா சீக்கிரமா காஞ்சிரும். அப்படியே உட்காந்து ஒரு கப்பு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும். காலெல்லாம் வலிக்குதுப்பா. என்ன அத்தை தனியா பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது? தனியெல்லாம் பேசல புஷ்பா. என்ன இந்த பக்கம்? ஒன்றும் இல்ல அத்தை, சந்தையில நிறைய தள்ளுபடி போட்டிருக்காங்களாம். ஒரு சாரி வாங்கினா ரெண்டு சாரி ஃப்ரீயா. அதான் சந்தைக்கு வரைக்கும் போயிட்டு வரலான்னு நினைச்சேன். போயிட்டு வாம்மா, அதுக்கே என்கிட்ட கேட்குற? வீட்டில் சிங்கு ஃபுல்லாக பாத்திரம் கிடக்குது. நான் இப்போ போனோம்னா வரதுக்கு மணி ஏழு ஆகும். நீங்கள் அந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு எனக்கு அந்த பாத்திரத்தை மட்டும் வாஷ் பண்ணி போட்டுருவீங்களா ப்ளீஸ் அத்தை? சரி புஷ்பா, சீக்கிரமாக வந்துரு. சரி அத்தை, நான் போயிட்டு வரேன், பை பாய். புஷ்பா போனதுக்கு அப்புறமா அவங்களோட மூத்த மருமக நீலாவதியும் வந்தாங்க. அத்தை, புஷ்பா சொன்னாளா ஏதாவது உங்ககிட்ட? ஆமா நீலாவதி, சந்தைக்கு போறேன்னு சொன்னா. நானும் சந்தைக்கு போறதுக்கு தான் ரெடியாகி வந்திருக்கிறேன். ஆனா வீடெல்லாம் ஒரே ஸ்மெல்லா இருக்கு அத்தை, கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டுருவீங்களா? சரி நீலாவதி, போயிட்டு சீக்கிரமா வந்துரு சரியா? சரி அத்தை, போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூத்த மருமகளும் கிளம்பிட்டாங்க. இங்க நடந்ததெல்லாம் சுவாமிநாதன் ஐயா பார்த்துட்டே இருந்தாரு. மறுநாள் பொழுது விடிஞ்சுது. ருக்மணி அம்மாவோட சின்ன மருமக ருக்மணி அம்மாவை தேடி வந்துட்டாங்க. அத்தை அத்தை, என்ன ஒரு சத்தத்தையும் காணோம்? கதவை இவ்வளவு நேரம் தட்டியும் யாரும் திறக்கல, என்னாச்சுன்னு தெரியலையே. நீலாவதி அக்கா வராங்க, அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம். வாங்க நீலாவதி அக்கா. என்ன புஷ்பா வெளியில நிக்கிற? வீட்டுக்குள்ள போகாம எதுக்கு வெளியில நிக்கிற? அத்தையும் மாமாவும் வீட்டுல இல்லையோ? தெரியலக்கா, இவ்வளவு நேரமா கூப்பிட்டு பார்த்துட்டே இருக்கேன், ஒரு சத்தத்தையும் காணல. என்னது சத்தத்தையும் காணலையா?
ஆமாம், ஃபோன் எதுக்கு வெளியே வச்சுட்டு போயிருக்காங்க? ஃபோனை ஸ்பீக்கரில் போடு புஷ்பா. ஹலோ, சின்ன மருமக புஷ்பாவா பேசுறது? அத்தை, நீங்க எங்க இருக்கீங்க? கதவு வர பூட்டி இருக்குது, எங்க போனீங்க அத்தை? மருமகள்களே, நானும் உங்க மாமாவும் ஊருக்கு கிளம்பியிருக்கோம். அதனால நானும் உங்க மாமாவும் ஒரு மாசம் கழிச்சு தான் வருவோம். நீங்க ரெண்டு பேரும் என்னோட பசங்களை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா உங்க போனை வச்சுட்டாங்க. இதை கேட்ட ரெண்டு மருமகளுக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அட கடவுளே, சாம்பார் வர எப்படி வைக்கணும்னு அத்தைட்ட தானே கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நீயாவது சாம்பார் எப்படி வைக்கணும்னு கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்த. நான் அத்தைட்ட சட்னி வைக்கணும்னுலாம் சொல்லியிருந்தேன். இப்போ எனக்கு சட்னி வைக்க தெரியாதே. இப்படியே நின்றுட்டு இருந்தோம், அவ்வளவுதான். சீக்கிரம் போய் எதையாவது செய்து கொடுப்போம், இல்லாட்டு திட்டுவாங்க. இப்படி ரெண்டு மருமகள்களும் புலம்பிட்டே இருந்தாங்க. சுவாமிநாதன் ஐயாவும் ருக்மணி அம்மாவும் சந்தோஷமாக பஸ்ஸில் கிளம்பிட்டு இருந்தாங்க.